இரண்டாவது செய்தியாக ஒரே எண் கொண்ட வண்டி ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. அதில் வந்து தமிழக அரசின் முத்திரை இருக்கிறது. இப்போ பார்த்தோம்னா எல்லா வண்டிகளையுமே ஸ்டிக்கர் போட்டு வச்சுக்கிறது அடையாளம், தங்களுடைய தொழிலை அடையாளப்படுத்தக்கூடியது. அதுபோல் அந்த வண்டியில் வந்து நீதிபதி அப்படின்னு எழுதியிருக்கக்கூடிய ஒரு வண்டியை வந்து வடபழனியில் இருக்கக்கூடிய ஒரு கார் ஷெட்டில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை பார்க்கும்போது அதே போல் அதே பதிவெண் கொண்ட ரோட்டில் ஓடக்கூடிய வண்டி, இது பார்க் பண்ணி ஷெட்டில் இருக்குது, ரோட்டில் ஓடக்கூடிய வண்டியின் மேலாளர் அதை பார்த்துருக்காரு. இது நம்ம டிராவல்ஸில் இந்த வண்டி இருக்கே, இதே நம்பரில் எப்படி ஒரே ரெஜிஸ்டர் நம்பரில் ரெண்டு வண்டி இருக்கும்னு சொல்லிட்டு அவர் மேனேஜருக்கு கால் பண்ணியிருக்காரு. அவருடைய அந்த வடபழனியில் புகழ்பெற்ற அந்த டிராவல்ஸ் வந்து இந்த மாதிரி வெரிஃபை பண்ண பார்த்துருக்காங்க. அதுக்கு போதிய ஒத்துழைப்பு கிடைக்கல. உடனே பக்கத்தில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில் ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்காங்க. அது என்ன ஏதுன்னு விசாரிக்க வரும்போது அது அப்துல்லா அப்படிங்கக்கூடியவர் அந்த வண்டியை பார்க் பண்ணிட்டு போனவர் தான். அதுக்கப்புறம் ஆளையே காணோம். ஃபோனில் தொடர்பு கொள்ளலான்னு ட்ரை பண்ணும்போது ஃபோன் ரொம்ப நாளாகவே சுவிட்ச் ஆஃபாகவே இருக்குது. தேர்தல் காலத்தில் இது போல் ஒரு வண்டியை நம்ம வந்து கைப்பற்றியிருக்கிறதா பத்திரிகையில் பார்க்குறோம். இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
சையது அப்துல் கதர் அப்படிங்கிற பெயரில் அந்த கார் அவரை தான் கைது செய்திருக்கிறார்கள். நீதிபதிங்கிற பெயர்லலாம் அந்த நீங்கள் சொல்கிறது மாதிரி அந்த ஸ்டிக்கர் ஒட்டி அந்த கார் இருக்குது. இப்போ யோசிச்சு பாருங்கள், இது ஏதோ டோல்கேட்டில் வந்து பைசா பே பண்ணாமல் இருக்கிறதுக்காக இப்படி ஒரு கார் செட்டப் பண்ணியிருப்பாங்களா? அந்த ஒரு 45 ரூபா 70 ரூபா கட்ட முடியாமல் அளவுக்கு அதுலேருந்து ஸ்கிப் பண்ணுறதுக்காக இது மாதிரி ஒருத்தவன் பண்ணியிருப்பானா அப்படிங்கிறதெல்லாம் நம்மளால் நம்ப முடியல. இது முழு விசாரணை செய்யப்பட வேண்டும். நீங்கள் சொன்னது மாதிரி இது எலெக்ஷன் டயத்துலங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட, இப்பொழுது சமீப காலமாக தமிழகத்திலே, குறிப்பாக சென்னையிலே, தமிழகம் முழுவதும் இருக்குது, சென்னையில் இப்போ அதிகமாக போதை கடத்தல் ஒரு பக்கம் நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த போதை யார் அதிகமாக கடத்துகிறார்கள்ங்கிறது நமக்கு தெரியும் ஒன்று. அதே போல் வெளிநாடுகளிலிருந்து தங்கம்லாம் அதிக அளவு கடத்தப்பட்டு வருகிறது, அதையும் பார்க்குறோம். சில விஷயங்களை பிடிக்கிறாங்க, பல இது பிடிக்க முடியறதில்ல. அது ஹைலி இன்ஃப்ளூயன்சிங் ஆட்களை வச்சு எப்படியோ அவங்க இது பண்ணுறாங்கங்கிறது ஒரு பக்கம். ஸோ இந்த போதையோ இல்லை இது போன்ற கோல்டு இது போன்ற கடத்தலுக்கு இந்த கார் பயன்படுத்திருக்கிறதா, இல்லை வேறு ஏதாவது பயங்கரவாத செயல்களுக்காக இது பயன்படுத்தப்பட்டிருக்கிறதா அப்படின்னு நம்ம பார்க்குறோம். பாராளுமன்ற தாக்குதல் நடந்தது பாஜக ஆட்சி செய்யும் பொழுது, அதாவது வாஜ்பாய் அவர்கள் இருக்கும் பொழுது. இதே போல் ஒரு காரை வந்து ஹையர் பண்ணிவிட்டு உள்ளே வந்து, ஏன்னா அவ்வளோ சீக்கிரமாக பாராளுமன்றத்தில் இப்போ நிறையா ரெஸ்ட்ரிக்ஷன் வந்திருக்குங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட, அவ்வளோ சீக்கிரம் ஒரு ஹைலி செக்யூரிட்டி ஜோனில் வர முடியாது. ஆனாலும் அது போன்ற ஒரு காரில் வந்து தான் அட்டாக் பண்ணலாம். ஸோ இது போன்ற ஒரு கார் இருக்குன்னா இது பல இடங்களில் வந்து டிராஃபிக் போலீஸு இது போன்ற காரை நிறுத்த முடியாது. ஏன்னா நீதிபதிங்கிற போட்டிருக்கிற ஒரு காரை நிறுத்த முடியாது அப்படின்னா அந்த காருக்கு பெரிய அளவு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்காது. ஸோ அது முக்கியமான இடங்களுக்கெல்லாம் போக முடியும்னா இந்த காரை பயன்படுத்தி வேறு என்னென்ன விஷயங்களுக்கு இதை பயன்படுத்தலாம் என்று திட்டமிட்டார்கள் அப்படின்னு. இது ஏதோ ஒரு ஜாலிக்காக பண்ண எனக்கு வந்து ஒரு ஸ்டேட்டஸ் கிடைக்கணுங்கிறதுக்காக பண்ணேன் அப்படின்னு நாளைக்கு அந்த குற்றவாளி கைது செய்யப்பட்டவர் தப்பித்து போகலாம். ஆனால் பெயரையும் பார்க்கும் பொழுது அது சம்பந்தமாக தொடர்ச்சியாக தமிழகத்தில் நடக்கும் பல நிகழ்வுகளையும் பார்க்கும் பொழுது நாம் எல்லாம் சேர்த்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஆகவே இது முழு விசாரணை நடத்தப்பட வேண்டும். ஜஸ்ட் லைக் ஒரு திருட்டுத்தனமாக ஒரு போலியாக முத்திரை குத்தி ஒரு காரண இருந்தாலும் ஓட்டினா அப்படிங்கிறத விடாமல் முழு விசாரணை நடத்தப்பட வேண்டும். இதில் வேறு என்னென்ன விஷயங்களுக்கு இவர்கள் திட்டமிட, இவரோடு தொடர்புடையவர்கள் வேறு யாராவது பயங்கரவாத செயல்களில் ஈடுபடக்கூடியவர்களாக இருந்தால் அந்த நெட்வொர்க் எப்படி இருக்குது, இல்லை போதை கடத்தல் நடத்தக்கூடிய அந்த நெட்வொர்க்கில் இருக்கிறாரா என்பது குறித்த முழு விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய பார்வை.